Gevy படத்துல இந்த மலையான் கேரக்டரா நடிக்கிறதுக்கு எந்தெந்த மாதிரியான முயற்சிகள், எந்தெந்த மாதிரியான ட்ரைனிங் வந்து நீங்க எடுத்துக்கிட்டீங்க?
ஆக்சுவலாக வந்து நாங்களே தான் ப்ரொடக்ஷன் பண்ணோம்ல. ஸோ நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் தான் சேர்ந்து பண்ணோம். இந்த கேரக்டரை நான் வந்து பெருசாக வில்லேஜ் பார்க்காத ஒரு ஆள் தான். நான் பிறந்தது வளர்ந்தது எல்லாமே சிட்டியில் தான், சென்னை தான். என்னதான் சிட்டியில் வளர்ந்தாலுமே வந்துட்டு நமக்கு கிராமத்தில் என்னென்ன இருக்குன்னு தான் தெரியும். எப்படி நடந்துப்பாங்க, எந்தெந்த விஷயத்துக்கு எப்படி எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க. ஏன்னா இங்கே சிட்டியில் இருக்கவங்க பெருசாக எல்லாத்துக்குமே ரியாக்ட் பண்ணிக்க மாட்டாங்க. ஒரு சில விஷயங்களுக்கு மட்டும்தான் ரியாக்ட் பண்ணுவாங்க, ஒரு சில விஷயங்களை அப்படியே கடந்து போயிடுவாங்க. நானும் அந்த மாதிரி ஒரு ஆள் தான். இன்டெப்த்தாக நம்ம எப்படி பண்ணுறது அப்படின்றதுக்காக வந்துட்டு இங்கே ஏதாவது கிளாஸ் போகலான்னு முயற்சி பண்ணோம். ஸோ ஆனால் வந்து அது ஒரு கிளாஸ் போனால் அது ஒரு நடிப்பாக இருக்கும். ஸோ நம்ம ஒரு கேரக்டராக மாற முடியாது, நடிப்பாக இருக்கும். இப்போ எல்லாருமே சொல்கிறது அதுதான். நாங்கள் அன்றைக்கி எடுத்த டெசிஷன் இன்றைக்கி எல்லாருமே சொல்கிறாங்க வந்து படம் பார்த்தது வந்து கேரக்டராக பார்த்த மாதிரி இருக்குது, அந்த மக்களை பார்த்த மாதிரி இருக்குது, அவங்கக்கிட்ட நெருங்கி பழகுன மாதிரி தான் இருக்குது. ஸோ ஒரு நடிப்பாக தெரியலன்னு சொல்கிறதுக்கான காரணம் முன்னாடி நாங்கள் எடுத்த டெசிஷன் தான். ஸோ ஒரு கிளாஸ் போய் கற்றுக்கிறத விட அங்கே ரியல் லைஃப்பில் இருக்க பீப்புள்ஸோட அவங்களோட பழகி அவங்க எப்படி நடந்துக்கிறாங்க, ஒரு ஒரு விஷயத்துக்கு எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்கன்றத கூட இருந்து பார்த்து ரிசம்பிள் பண்ணதான் இது.